அருள்மிகு அய்யர்மலை ரத்னகிரீஸ்வரர் ஆலயத்தில் ரோப்கார் அமைக்கும் பணியில் 7 கோடி ரூபாய் மதிப்பில் நடப்பாண்டில் இறுதிக்குள் முடிக்கப்படும். கோவிலை ஆய்வு செய்த இந்து அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு பேட்டி. karur மாவட்டம் குளித்தலை அருகே அய்யர்மலையில் அருள்மிகு ரத்னகிரீஸ்வரர் மலை கோவில் உள்ளது. பழமை வாய்ந்த இந்த திருக்கோவிலில் 1017 படிகள் உள்ளது. மிக செங்குத்தாக இருக்கும் இந்த மலையில் முதியவர்கள், சிறியவர்கள், நோய்வாய்ப்பட்டவர்கள் மலை ஏறுவதற்கு சிரமப்பட்டு வருகின்றனர். இது தொடர்பாக ரோப்கார் அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை பல வருடங்களாக உள்ளது. இது தொடர்பாக கடந்த 2010ஆம் ஆண்டு திமுக ஆட்சியின் போது ரோப்கார் அமைக்க அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதால் அந்த திட்டம் கிடப்பில் போடப்பட்ட பிறகு 2015 மீண்டும் ரோப்கார் அமைக்க டெண்டர் கோரப்பட்டது. 2017ஆம் ஆண்டு டெண்டர் இறுதி செய்யப்பட்டு பணிகள் 18 மாதத்தில் முடிக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு பணிகள் நடைபெற்று வந்தது. ஆயினும் தொடர்ந்து பணிகள் ஆமை வேகத்தில் நடைபெற்று வந்ததால் அந்த பணிகளை விரைந்து முடிக்க இந்து அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு, துறை ரீதியான அதிகாரிகள் உள்ளிட்டோர் இன்று கோவிலை ஆய்வு செய்தனர். ஆய்விற்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்த இந்து அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு 7 கோடி ரூபாய் மதிப்பில் நடைபெறும் இந்த ரோப்கார் திட்ட பணிகள் ஜனவரி மாதமே முடிக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருந்த போதும் பணிகள் தொய்வாக தொடர்ந்து நடைபெற்று வருவதால் பணிகளை விரைந்து முடிக்க 15 நாட்களுக்கு ஒருமுறை ஆய்வு செய்து விரைவுபடுத்த அரசு உத்தரவிட்டுள்ளது. அதன் அடிப்படையில் இன்று இந்த ஆய்வினை மேற்கொண்டோம். நடப்பாண்டு இறுதிக்குள் பணிகள் நிறைவு பெற்று பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு வந்துவிடும் வகையில் பணிகளை துரிதப்படுத்த உத்தரவிடப்பட்டுள்ளது என்றார். திமுக தலைவர் மு. கருணாநிதி அவர்கள் முதன் முதலாக குளித்தலை தொகுதியில் நின்று வெற்றி பெற்றவர். ஆயினும் அப்போதிருந்தே இதுவரை குளித்தலை நகரத்திற்கு நிரந்தரமான நவீன பேருந்து நிலையம் இல்லாமல் உள்ளது. இது குறித்து பொதுமக்கள் பல்வேறு போராட்டங்களும் கருத்துக்களும் அரசுக்கு அனுப்பியதன் அடிப்படையில் பலமுறை தேர்வு செய்த போது அறநிலையத்துறையில் இடத்தேர்வு செய்யாததால் இந்த பணிகள் கிடப்பில் போடப்பட்டது. தற்போது அறநிலையத்துறை அமைச்சராக இருக்கும் உங்கள் நடவடிக்கையால் இந்த பணிகள் முடிக்கப்படும் என்று செய்தியாளர்களின் கேள்விக்கு இது தொடர்பாக மாவட்ட ஆட்சியர் மனு அளித்தால் உடனடியாக அறநிலையத்துறைக்கு சொந்தமான இடத்தில் பேருந்து நிலையம் அமைக்க அரசின் கவனத்திற்கு கொண்டு சென்று நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார்.
ஐயர்மலையில் ரத்னகிரீஸ்வரர் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற இந்த மலையின் படிக்கட்டுகள் 1000ஐயும் கடந்துள்ளதால் 2010ஆம் ஆண்டு வாழும் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களால் இதற்கு ரோப்கார் திட்டத்தை அறிவித்தார்கள். பிறகு வந்த காலதாமத்தினால் 2015ஆம் ஆண்டு இதற்கு டெண்டர் கோரப்பட்டு 2017ஆம் ஆண்டு டெண்டர் இறுதி செய்யப்பட்டு 18 மாத கால அளவில் இந்த பணிகளை நிறைவேற்றுகின்ற ஒப்பந்தம் நிறைவேற்றப்பட்டது. தொடர்ந்து இந்த ரோப்காரை அமைக்கின்ற பணியில் நம்முடைய மாவட்ட அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களும் இந்த தொகுதியுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் மாணிக்கம் அவர்களும் தனியார் பங்களிப்புடன் சுமார் 7 கோடி ரூபாய் செலவில் இந்த ரோப்கார் திட்டத்தை முழு வேகத்தோடு செயல்படுத்த திட்டமிட்டு பணி நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த பணியை மேலும் துரிதப்படுத்தி மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவருடைய அறிவுறுத்தலின்படி நடைபெற்று வருகின்ற பணியை பார்வையிட்டு வேகப்படுத்த உத்தரவிட்டதின் பேரில் மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறைய ஆணையாளர் குமரகுருபரன் அவர்களும் துறையினுடைய அமைச்சர் என்ற வகையில் நானும் இப்போது கள ஆய்வு செய்தோம். இந்த ரோப்காரை பொறுத்தளவில் ஜனவரி மாதமே மக்கள் பயன்பாட்டிற்கு ஒப்படைத்திருந்தாலும் முழுமையான அளவு பணி நிறைவேறாததால் இன்னும் இந்த ரோப்காரை சாமி தரிசனத்தை லகுவாக செய்வதற்கு வயது முதிர்ந்தவர்கள் பயன்படுத்த முடியாத ஒரு நிலை இருக்கின்றது. ஆகவே இதை இறுதிப்படுத்தி மேலும் விரைவுபடுத்தி இந்த ஆண்டு இறுதிக்குள்ளாக இந்த ரோப்காரை பயன்பாட்டிற்கு கொண்டு வர திட்டமிட்டிருக்கின்றோம். நானும் ஆணையாளரும் சட்டப்பேரவை உறுப்பினரும் மாவட்ட அமைச்சரும் அறநிலையத்துறை சார்ந்த அதிகாரிகளும் 15 நாட்களுக்கு ஒரு முறை இதை ஆய்வு செய்து இந்த பணியினை விரைவுபடுத்துகின்ற வேலையை மும்முரமாக முழுவீச்சில் முடக்கிவிடுவோம்.
குளித்தலை இது இன்று வரை பேருந்து நிலையம் என்று இல்லாமே இருக்கு. ஆனா அனைவருமே தேர்ந்தெடுக்கப்படுறது வந்து அறநிலையத்துறைக்கு சொந்தமான இடத்துக்கு பேருந்து நிலையத்துக்காக தேர்ந்தெடுக்கிறாங்க. ஆனா அது வந்து நின்று நின்று போயிருது இடையிலேயே. அது தொடர்பாக அறநிலையத்துறை இடம் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் பேருந்து நிலையம் அமைய ஏதுவாக இருக்குது. இந்த பகுதி மக்களை எதிர்பார்க்குறாங்க.
எந்த தேர்தலெல்லாம் வென்றவர் என்ற வரலாற்றுக்கு சொந்தக்காரரான தலைவர் கலைஞர் அவர்கள் முதல் முதலிலே நின்று வென்ற தொகுதி இந்த குளித்தலை தொகுதி. பேருந்து அமைப்பதற்குண்டான கருத்துரு மாவட்ட ஆட்சியாளர் வாயிலாக அறநிலைத்துறைக்கு சமர்ப்பிக்கப்படுமானால் அதை சட்டத்திற்குட்பட்டு இந்து அறநிலைத்துறை சட்டம் என்ன சொல்கிறதோ அதை ஆய்வு செய்து அதன்படி விரைவாக பேருந்து நிலையம் அமைப்பதற்கு இந்து அறநிலைத்துறையினுடைய இடம் தரப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இன்னொரு கேள்வி. நின்ற தொகுதியிலெல்லாம் வென்ற தலைவர் பெயரிலே பொன்விழா ஆண்டு கலைஞர் பொன்விழா ஆண்டு அரசு கலைக்கல்லூரி என்று நிறுவப்பட்டது. அண்ணன் அவர்கள் தான் இங்கே அதற்கான முயற்சிகள் எடுத்தார்கள். இப்பொழுது அந்த கல்லூரியினுடைய பெயர் வந்து மாற்றம் செய்யப்பட்டு அரசு கலைக்கல்லூரி என்று இயங்கி வருகிறது. அதன் பெயர் மீண்டும் மாற்றப்படுமா?
கொடுத்துருங்க. அதை கொடுத்துருங்க.
இது குறித்து ஏற்கனவே நமது சட்டப்பேரவை உறுப்பினர் மாணிக்கம் அவர்கள் கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கின்றார்.
கொடுத்துரு.
மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் கவனத்திற்கு கொண்டு சென்று உரிய அறிவிப்பு விரைவில் வெளியிடப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.